Hi, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு வாழை மரத்தில் வாழைப்பூ பூத்துருந்ததுங்க. இதை வந்து பொரியல் கூட்டு வச்சிடலாம்னு சொல்லிட்டு அதை பொறிச்சிட்டு வந்துட்டு மேலே இருக்கிற தோல் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி உள்ளே பூவில் இருக்கிற நரம்பு ஃபுல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. ஸோ இது எல்லாத்தையும் உரிச்சிட்டு மேலே உள்ளே இருக்கிற அந்த நரம்பு பகுதி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஸோ இந்த மாதிரி எல்லா நரம்புகளையும் எடுத்துகிட்டு அரிஞ்சிக்கலாம், குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அது கூட வெங்காயமும் உரித்து வச்சுட்டேன். இப்போ இதை வந்து ஒரு குக்கரில் பாசிப்பருப்பு தாங்க நான் யூஸ் பண்ணியிருக்கேன். பாசிப்பருப்பு, அடுத்தது அது கூட வரமிளகா, தக்காளி ஒரு மூணு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம அரிஞ்சு வச்சுருக்க சின்ன வெங்காயம் தான் இது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அது கூட வாழைப்பூவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் கூட ஒரு கொத்தமல்லி, அடுத்து மஞ்சத்தூள், ஜீரகம் கொஞ்சம், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு மூணு விசில் விட்டுக்கலாம். பாசிப்பருப்பு நல்லா வேகிற அளவுக்கு நம்ம வச்சுக்கலாம். இது இது எல்லாத்தையும் அப்படியே கரண்டிலே மசிச்சு விட்டுக்கோங்க. இது வந்து சாதத்துக்கு ரொம்பவும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியும் கூட. ஸோ இது எல்லாத்தையும் நல்லா மசிச்சு எடுத்து வச்சுட்டு இது தாளிக்கு கொடுத்துடலாம். அதுக்கு வேற ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு கடுகு கடுகு சேர்த்துக்கோங்க, ஜீரகம் கொஞ்சம், அடுத்தது கருவேப்பிலை, காரத்துக்கு வரமிளகாய். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பருப்பு வாழைப்பூ இதில் சேர்த்துக்கலாம். ஸோ இது கூட்டுன்றதுனால நான் நீங்கள் பாசி பருப்பு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வெறும் நார்மல் பருப்பு கூட சேர்த்துக்கலாம். நான் அடுத்து சாம்பார் பொடி கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி விட்டுட்டு இறக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வாழைப்பூ கூட்டு ரெடிங்க. ஸோ நீங்களும் செஞ்சு பாருங்கள் எப்படி இருந்துச்சு.